وقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. صدق الله مولانا العلي العظيم. قال نبي الله صلى الله عليه وسلم: إن الله يحب معالي الأمور ويكره صفصافها، أو كما قال عليه الصلاة والتسليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக. இறை இல்லமாம் புனித கஅபத்துல்லாஹுவை மீண்டும் மீண்டும் தவாஃப் செய்யவும், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுதா ஷரீஃபை ஜியாரத் செய்யவும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமீப காலமாக சுகாதாரத்துறை தருகிற பல்வேறு செய்திகளிலே சமகால இளைஞர்கள் கல்வி படிக்கக்கூடிய கல்லூரியில் கல்வி பயில்கின்ற மாணாக்கர்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்வில் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மனச்சோர்வுகள், தாழ்வு மனப்பான்மைகள், தங்களது வாழ்க்கையிலே ஏற்படுகிற சின்ன சின்ன தோல்விகளையும் கூட, சின்ன சின்ன அவமானங்களையும் கூட எதிர்கொள்ள முடியாமல் வாழ்க்கையின் பாதையை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த சூழல் சமீப காலமாக அதிகரித்து வருவதாக இந்த அறிக்கைகள் நமக்கு தருகிறது. அன்பிற்கினியவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை வளரக்கூடிய வாலிபர்கள், இளைஞர்கள் அவர்களுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு தேவையானவைகளை நாம் கொடுத்து கொண்டேதான் வருகிறோம். இளைஞர்களுக்கான தர்பியா நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. மாணவர்களுக்கான எதிர்கால கல்விகளை தே-, தேர்வு செய்யக்கூடிய அந்த வழிகாட்டுதல்களும் அவ்வப்போது நடக்கிறது. அவர்களுக்கு இது போன்ற ஒரு மன தைரியத்தை, மனப்பக்குவத்தை, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த தன்மைகளை, குணங்களை எல்லாம் அவர்களுக்கு பயிலரங்கத்தின் வாயிலாக பயிற்றுவிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் கடந்து சமூகத்தில் இது போன்ற சூழல்கள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் எங்கே தவறளிக்கிறோம், எந்த பருவத்தில் நாம் அவர்களை வழிநடத்த தவறுகிறோம் என்பதை நாம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாகவே சொல்லுவார்கள், வளரும் பருவங்களிலே முதல் பனிரெண்டு வயது என்பது இருக்கிறதே, மூளைகள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பருவம் என்று சொல்லுவார்கள். அந்த பருவ காலகட்டத்திலே அவர்கள் பார்க்கின்ற காட்சிகள், அவர்கள் செவிமடுக்கக்கூடிய வார்த்தைகள், அவர்கள் பார்க்கிற பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள், இதுவெல்லாம் தான் அவர்களுடைய எதிர்காலத்தில் அது பிரதிபலிப்பதாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பருவத்தில் நாம் அவர்களுக்கு விதைக்க வேண்டிய சரியான செய்திகளை நாம் அவர்களுக்கு விதைக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயம் எதிர்காலத்தில் அவர்கள் வழி தவறுவார்கள் என்கிற சிந்தனைகளை மருத்துவ ஆராய்ச்சியின் வாயிலாகவும் கூட நாம் தெரிந்து கொள்கிறோம். இது போன்ற பருவ காலங்களில் தான் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாமியர்கள் கையில் எடுத்தார்கள். இஸ்லாத்தை வளர்த்தெடுப்பதற்கும் இஸ்லாத்தை மேலோங்கச் செய்வதற்கும் இது போன்ற பருவ காலங்களைத்தான் அவர்கள் கையில் எடுத்து அவர்களை பண்படுத்தினார்கள். இஸ்லாம் சந்தித்த, இஸ்லாம் பெற்றுக்கொண்ட பல்வேறு வெற்றிகள் என்பது இருக்கிறதே, அதுவெல்லாம் சாதித்தவர்கள் யார் என்று பார்த்தால் வயது முதிர்ந்தவர்கள், அனுபவம் பெற்றவர்கள் அல்ல, இளம் பிராயத்தில் உள்ளவர்கள். சிறு பிராயத்திலே இருந்து அதுபோன்ற நோக்கங்களோடு பண்படுத்தப்பட்டு வந்த சங்கைக்குரிய பல்வேறு இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் ஒரு பதிமூன்று நூற்றாண்டு காலங்களாக இந்த உலகத்திலே இஸ்லாமிய ஆட்சி மேலோங்கி இருந்தது என்று சொன்னால் அதற்கு இளைஞர்கள் மிகப்பெரிய பக்கபலமாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இஸ்லாமிய வரலாற்று உண்மையாக இருக்கிறது.
அதிலும் குறிப்பாக அல் குர்ஆன் ஷரீஃபிலும் அந்த வாலிபர்கள் இளைஞர்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிற போதே ஃபித்தியத்துன் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறான். தங்களுடைய ஈமானிய எழுச்சியை வெளிப்படுத்திய இஸ்லாமியர்கள் இளைஞர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னஹும் ஃபித்தியத்துன் ஆமனூ பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல் கஹ்ஃப் சூரா அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, அவர்கள் வாலிபர்கள் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். இளம் பிராயத்தில் உள்ளவர்கள், இளம் பருவத்தில் உள்ள இளைஞர்கள் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். ஆமனூ பிரப்பிஹிம், தங்களுடைய ரப்பை அறிந்து தங்களுடைய ஈமானை இறை நம்பிக்கையை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் அடைக்கலம் புகுந்தவர்கள். தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி, தங்களுடைய வணக்க வழிபாடுகளை செவ்வேல் நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் பாறையிலே ஒதுங்கியவர்கள் என்றெல்லாம் குர்ஆன் பேசுகிறது. இவர்களை அறிமுகப்படுத்துகிற போதே அல்லாஹ் இன்னஹும் ஃபித்தியத்துன் என்றெல்லாம் சொல்லுகிறார். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த அறிவு புரட்சி, அவர்கள் செய்த அந்த கடவுள் கொள்கையில் அவர்கள் மேற்கொண்ட பிரச்சாரங்களை எடுத்து சொல்கிற போதும் கூட அல்லாஹ் அந்த வார்த்தையை தான் பயன்படுத்துகிறான். காலு சமிஅனா ஃபதன், நாங்கள் ஒரு வாலிபர் என்று கேள்விப்படுகிறோம். பிறகுதான் அல்லாஹ் பெயரை சொல்லுகிறான், யுகாலு லஹு இப்ராஹிம், அவருக்கு இப்ராஹிம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வாலிபர் இந்த காரியத்தை கையில் எடுத்திருக்கிறார். குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறார். இப்படி குர்ஆன் கூறக்கூடிய வரலாற்றின் நெடுகிலும் அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்ற வார்த்தைகளை நாம் கவனிக்கிற போது அவர்கள் எங்கிருந்து உருவாக்கப்படுகிறார்கள்? இஸ்லாத்தை வளர்த்தெடுப்பதற்கும் இந்த ஈமானிய எழுச்சியை உலகத்திலே உண்டாக்குவதற்கும் அவர்கள் எது போன்ற பிராயத்திலிருந்து உருவாக்கப்படுகிறார்கள்? சங்கைக்குரிய பெருமக்களே, மெய்சிலிருக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களிடத்திலே உரையாடி கொண்டிருக்கிற போது கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், பெரும் பெரும் வல்லரசு நாடுகளை நாம் வெற்றி கொள்ள வேண்டியது இருக்கிறது, ஒரு பெரும் சவாலாக நமக்கு அது இருக்கிறது, எது போன்ற நாடுகள் வெற்றி கொள்ளப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்காலத்தில் நடக்க இருக்கக்கூடிய சில நிகழ்வுகளை முன்கூட்டிய சஹாபாக்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். பெரும் சாம்ராஜ்யமாக திகழ்ந்து கொண்டிருந்த பெரும் பெரும் ரோமாபுரியை வெல்லுவார்கள், இஸ்லாம் அது வெற்றி கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத அந்த சாம்ராஜ்யத்தில் அந்த ரோமபுரியினர்கள் எல்லா வகையிலும் பலம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள், எல்லா வகையிலும் அவர்கள் மேம்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அத்தனை பலங்களும் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களை நெருங்குவது என்பது கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நாடுகளை இஸ்லாமியர்கள் வெற்றி கொள்ளுவார்கள். லத்துப்தஹன்ன குஸ்தன்தீனியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ரோமபுரியின் கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டான்டினோபிள் பகுதியை முதலில் அவர்கள் வெற்றி கொள்வார்கள் என்று சொல்வார்கள். ஆச்சரியத்தோடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள் சஹாபாக்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு பல்வேறு ஆட்சியாளர்களால் அந்த நாடுகளை பகுதிகளை வெற்றி கொள்வதற்காக வேண்டி முன்னெடுக்கப்பட்டு பல்வேறு நிலையிலே தோல்விகளையும் இழப்புகளையும் தொடர்ந்து சந்தித்து வந்தார்கள். இந்த ஹதீஸினுடைய வாசகங்கள் ஒவ்வொரு உம்மத்தினர்களுடைய உள்ளங்களிலும் பதிந்திருந்தது. இந்தந்த பகுதிகளை இஸ்லாமியர்கள் வெற்றி கொள்ளுவார்கள், இந்தந்த பகுதிகளை அவர்கள் ஆட்சிகளை கைப்பற்றுவார்கள், இஸ்லாம் மேலோங்கி இருக்கும் என்கிற தத்துவத்தை தங்களது சிறுபிராயத்திலிருந்தே குழந்தைகளுக்கு அதிலே பதிய செய்து கொண்டே வந்தார்கள். அசுல்தான் முகம்மது அல் ஃபாத்திஹ் என்று சொல்லக்கூடியவர்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். அவர் கையில் தான் அல்லாஹ் அந்த வெற்றிகளை ஏற்படுத்தினான். சொல்கிறார்கள், தங்களுடைய குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு பேசுவது புரியாத பருவத்திலும் கூட, ஒரு ஐந்தாறு வயதிலும் கூட அந்த தாய் அந்த பிள்ளையிடத்திலே சொல்லுவார்களாம், முகமது ஃபாத்திஹிடத்திலே சொல்வார்களாம், இதோ பார், இதோ குஸ்தன்தீனியா, இதோ வல்லரசு மிக்க ஒரு நாடு, இதை நீதான் வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்வார்களாம். அறையிலே உறங்கக்கூடிய அறைகளிலே இந்த வாசகத்தை பதிவு செய்து வைத்திருப்பார்களாம். ஒவ்வொரு முறையும் காலையில எழுகிற போது அந்த ஹதீஸை பிள்ளைகளுக்கு வாசித்து காட்டுவார்களாம். இதோ இந்த நாட்டை நீதான் வெற்றி கொள்ள வேண்டும், இதோ இந்த நாட்டிற்கு நீதான் தளபதியாக படையெடுத்து செல்ல வேண்டும், அப்பேற்பட்ட மாபெரிய வெற்றிகளை கையில் எடுக்க வேண்டும் என்கிற சிந்தனைகளை அவர்களுக்கு ஏற்படுத்துவார்களாம். சங்கைக்குரிய பெருமக்களே, இப்படி இஸ்லாத்தின் பெரும் கனவாக திகழ்ந்து கொண்டிருந்த அது போன்ற நாடுகளை வெற்றி கொள்ள வேண்டிய ஒரு பெரும் சவால்கள் அந்த உம்மத்தினர்களுக்கு இருந்தது. எப்படியாவது அந்த பகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே அசுல்தான் முகமது அல் ஃபாத்திஹ் அவர்கள் பொறுப்பேற்கிற போது வயது வெறும் இருபத்தி ரெண்டு தான். ஒரு இருபத்தி ரெண்டு வயதிலே ஒரு பெரும் படைகளை, சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அந்த நாடுகளை பிடிப்பதற்காக வேண்டி அவர்கள் படையெடுத்து செல்கிறார்கள். பல்வேறு கஷ்டங்கள், பல்வேறு போராட்டங்கள், அதற்கு இடையில யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு அற்புதமான போர் யுக்திகளை கையில் எடுத்துக்கொண்டு அந்த வல்லரசை அவர்கள் கைப்பற்றினார்கள். வரலாறுகளை நீங்கள் வாசித்து பாருங்கள்.
இது போன்ற பெரும் பெரும் சாம்ராஜ்யங்களை அவர்களால் சாதிக்க முடிந்தது என்று சொன்னால், சிறு பிராயத்திலிருந்து வளரும் பருவத்திலிருந்து அவர்கள் அந்த சிந்தனையிலே பழக்கப்படுத்தப்பட்டார்கள். எந்த நிலையிலும் எதற்கும் நாம் பின்வாங்கி விடக்கூடாது, எந்த நிலையிலும் நாம் சோர்ந்து விடக்கூடாது, எந்த நிலையிலும் நம்மை நாம் தாழ்வு மனப்பான்மை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்கிற சிந்தனைகள் அம்மக்களுக்கு போதிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. அருமையான பெருமக்களே, அப்பேற்பட்ட பெரும் வெற்றிகளை இஸ்லாத்திற்கு பெற்று தந்தவர்கள் இளைஞர்கள் என்று பார்க்கிற போது எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு சமுதாயமாக இந்த இஸ்லாம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பிராயத்தை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அந்த வாலிப பருவத்தில் சாதிக்க வேண்டிய பருவமாக நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் நாம் பிள்ளைகளிடத்திலே பேசுவதையே நாம் நிறுத்தி வைத்திருக்கிறோம், அவர்களிடத்தில் நாம் பழகுவதை நிறுத்தி வைத்திருக்கிறோம். ஒரு நட்புணர்வோடு, ஒரு தந்தை என்பதை கடந்து ஒரு பாச உணர்வோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்கால தேட்டங்கள் என்ன, அவர்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்கால விருப்பங்கள் என்ன என்று நாம் பிள்ளைகளிடத்தில் நாம் மனம் விட்டு பேசியிருக்கிறோமா? அவர்களுடைய விருப்பங்களை கேட்டு அறிந்திருக்கிறோமா? பல பெற்றோர்கள், பல தந்தைகள் இன்றைக்கு புலம்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஹசரத் வீட்டில் இருக்கிறார், என்னன்னு தெரியல, பயமா இருக்குன்னு சொல்றார், படிப்பை தொடர்வதற்கு மறுக்கிறார், வேலைக்கு செல்வதற்கு மறுக்கிறார், எதனாலன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்றார். தேசத்திலே நாட்டிலே நடக்கக்கூடிய சின்ன சின்ன சம்பவங்களினால் வீட்டில் வளர்கிற இளைஞர்கள் நிலை குலைந்து போகிறார்கள். அவர்களுடைய உள்ளத்தால் அவர்கள் அதை எதிர்கொள்வதற்கு தயங்குகிறார்கள், யோசிக்கிறார்கள். இந்த தேசத்திலே என்ன நடக்கிறது, இந்த சமூகத்திலே வெளியிலே என்ன நடக்கிறது, நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது, எதிர்காலத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்கிற எந்த தெளிவும் இல்லாமல் ஒவ்வொரு குடும்பத்திலும் இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களை, வேதனைப்படக்கூடிய விஷயம், எவ்வளவு தாய்மார்கள் இது குறித்து தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்துகிறார்கள். வெளிநாடுகளில் இருக்கிறார், காசு பணங்களை சம்பாதிக்கிறார், ஆனால் குடும்ப பொறுப்பு உணர்வுகள் அவர்களுக்கு இல்லை. எவ்வளவோ குடும்ப தேவைகள் இருக்கிறது, குடும்ப கஷ்டங்கள் இருக்கிறது, குடும்பத்தை வழிநடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது போன்ற பருவத்திலே நாட்களை வருடங்களை கழித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு பொறுப்பற்ற சிந்தனையிலே வளர்ந்து கொண்டிருக்கிறாரே, வெளிப்படுத்துகிறார் ஆதங்கங்களை. சங்கைக்குரிய பெருமக்களே, அவர்களுக்கு நாம் போதிக்க தவறு இருக்கிறோம். இது போன்ற கருத்துக்களை, இஸ்லாம் சொல்லுகிற உன்னதமான வழிகாட்டுதல்களை, அந்த தைரியம் ஊட்டுகிற அந்த தன்னம்பிக்கை சிந்தனைகளை நாம் வளர்த்திருப்பதற்கு, போதிப்பதற்கு நாம் தவறவிட்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, அதன் காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளைத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒரு எந்த துறையிலும் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை நமது சமுதாய மக்கள் அவர்கள் அதை நாம் பார்க்க முடிவதில்லை, அந்த வெற்றிகளை நாம் கையில பெற முடியவில்லை என்பது வருத்தத்திற்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு பொறுப்புகளையும் ஒவ்வொரு பணிகளையும் யாரிடத்தில் அவர்கள் ஒப்படைத்தார்கள்? அவர்கள் அனுபவங்களை பார்க்கவில்லை, அவர்கள் வயதுகளை பார்க்கவில்லை, தகுதிகள் யாருக்கு இருக்கிறது என்பதை பார்த்தார்கள். தகுதிகளை வளர்த்தெடுத்தார்கள். எலிஜிபிலிட்டி அந்த பிள்ளைகளுக்கு எந்தெந்த பருவத்தில் எந்தெந்த தகுதிகள் இருக்க வேண்டும், எந்தெந்த பிராயத்தில் என்னென்ன சிந்தனை ஓட்டங்கள் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் தங்களுடைய தோழர்களை பண்படுத்தினார்கள். வரலாறுகளிலே பார்க்கிறோம், தலைப்பையே இப்படித்தான் எழுதுகிறார்கள். அல் வதாயிஃபு பில் முகாஃபத்தி லா பிஸ்ஸின் என்று எழுதுவார்கள். பணிகள், பொறுப்பு, பொறுப்புகள் என்பது இருக்கிறதே, அது வயதுகளை கொண்டல்ல, அது பொருத்தத்தை கொண்டிருக்கிறது, தகுதிகளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஃபத்தஹ் மக்கா, மக்கா வெற்றியை முடித்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்புகிறார்கள். ஹுனைன் யுத்தத்திற்காக வேண்டி தயாராகிறார்கள். அடுத்து முஷ்ரிக்குகளுடைய எதிர்ப்புகளை தடுப்பதற்காக வேண்டி. அப்போது மக்கத்து மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்காவிலேயே தங்கி விடுவார்களோ, இந்த மக்காவை கைப்பற்றி விட்டு இங்கேயே இருந்து விடுவார்களோ என்று பேசிக் கொண்டிருக்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மதீனத்து அன்சாரிகளுக்கு சொல்லுவார்கள், எங்களுக்கு நீங்கள் செய்த உபகாரங்களுக்கு பிரதிபலன் நான் வாழ்ந்தாலும் உங்களோடு தான், என்னுடைய மௌத்தும் உங்களோடு தான். அல் ஹயாத்து மஅக்கும் வல் மமாத்து மஅக்கும் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு நான் உங்களை என்னை நான் உங்களுக்கு அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு தலைவராக அவர்கள் நியமிக்கக்கூடிய ஒரு வாலிபர், ஒரு இளைஞரை நியமிக்கிறார்கள். இதாப் இப்னு உசைத் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு தோழரை மக்காவின் தலைவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்வகிக்கிறார்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கிறார்கள், வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அனுபவம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு வாலிபரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பக்குவத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். வழிநடத்தக்கூடிய, ஒரு தேசத்தை வழிநடத்தக்கூடிய, ஒரு ஆட்சி செய்யக்கூடிய, ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய நல்ல ஒரு மனநிலையை, பக்குவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தோழர்களுக்கு உள்ளத்திலே கொஞ்சம் வருத்தம் தான். இவ்வளவு அனுபவம் கொண்ட வயது நிறைந்த சஹாபாக்களுக்கு இடையிலே இவர்களுக்கு கீழே நாம் இருப்பதா என்கிற ஒரு எண்ணங்கள் தோழர்களுக்கு இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த அறிவு தன்மையைத்தான் அவர்கள் முற்படுத்தினார்கள். அவர்களுக்கு இருந்த அறிவு திறன்களைத்தான் பயன்படுத்தி கொண்டார்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்து பாடம் நடத்தினால் கீழே பல நூறு சஹாபாக்கள் அமர்ந்திருப்பார்கள். உயரமான இடத்திலே அமர வைத்திருப்பார்கள். கீழே பெரும் பெரும் சஹாபாக்கள் அமர்ந்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் சொல்லுகிற விளக்கங்கள், ஆயத்துகளுக்கும் ஹதீசுகளுக்கும் அவர்கள் தருகிற அந்த வியாக்கியானங்கள் ஆச்சரியத்தோடு அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இவ்வளவு சிறு பிராயத்திலே, இவ்வளவு சிறு உடலில் இருந்து அல்லாஹ் இவ்வளவு பெரிய விளக்கத்தை வெளிப்படுத்துகிறானே என்று ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருப்பவர்கள் சொல்வார்களா, இவர்களை ஒரு யூதர்களோ ஒரு கிறிஸ்தவர்களோ இந்த வாலிபரை கண்டால் தங்கள் மதத்தை விட்டுவிட்டு இஸ்லாத்திற்கு வந்து விடுவார்கள். அவ்வளவு அவர்களுடைய பேச்சுக்களிலும் அவர்களுடைய சிந்தனைகளிலும் ஈர்ப்புமிக்க கருத்துக்கள் இருக்கிறது. யாராலும் மறுக்க முடியாத கருத்துக்கள் இருக்கிறது. ஆழமான கருத்துக்கள் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளவு பெரிய சிறப்புகளை குறுகிய காலத்திலே சமூகத்திற்கு ஏராளமான ஹதீசுகளை அறிவித்த பட்டியல்களில் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். எந்த பிராயத்தில் அவர்களை உருவாக்கி எடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். அருமையான பெருமக்களே, ஒரு நாடுகளை பிடிப்பதோ காடுகளை பிடிப்பதோ நமது நோக்கம் அல்ல. வளர்கிற இளம் சமுதாயத்தினர்கள், இளைஞர்கள் தங்களது குடும்பத்தை நல்ல முறையிலே வழிநடத்தக்கூடிய, தங்களது எதிர்காலத்தை இஸ்லாத்தின் வழியிலே ஷரியத்தின் வழியிலே அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு திடகாத்திரமிக்க ஒரு நல்ல இளைஞர்களை உருவாக்க முடியவில்லையே என்கிற வருத்தங்கள் இன்றைக்கு நமக்கு இருக்கிறது. தங்களது நேரங்களை அவர்கள் எதிலே செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களது காலங்களை அவர்கள் எதிலே போக்கிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணுக்கு முன்னால் திரைகளை வைத்துக் கொண்டு அதில் பார்க்கக்கூடிய பல்வேறு விதமான காட்சிகள் தான் அவர்களுக்கு இது போன்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கி இருக்கிறது. எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்க்கிறார்கள். ஒருவர் மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணத்தினால் அந்த வலைதளங்களிலே பேசக்கூடிய வார்த்தைகள், அவர்களுக்கு எதிராக பகிரப்படக்கூடிய கருத்துக்கள், வன்முறை சம்பவங்கள், பல்வேறு நிகழ்ச்சிகளை அனுதினமும் நமது இளைஞர்கள் பார்த்து கொண்டே வருகிற காரணத்தினால் உள்ளத்தில் அவர்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது. அவர்களுடைய உள்ளங்களிலே பயம் ஏற்படுகிறது. இதுவெல்லாம் சாதாரணமானதோ என்கிற சிந்தனையிலே அவர்கள் வளர்கிறார்கள். யாரையும் ஏமாற்றுவது, யாரையும் பழி வாங்குவது, யாரையும் அவமானப்படுத்துவது, ஒருவருடைய கண்ணியத்தை குறைப்பது என்பது போன்ற பல்வேறு நிகழ்வுகள், கலாச்சாரங்கள் இன்றைக்கு வலைதளங்களிலே பரவிக் கொண்டிருக்கிறது. அதை பார்த்து பார்த்து வளர்கிற இளைஞர்களுடைய உள்ளங்களிலே இப்படிப்பட்ட ஒரு தயக்கங்கள் ஏற்படுகிறது. நம்மால் என்ன செய்ய முடியும், நம்மால் என்ன சாதிக்க முடியும், நாம் என்ன செய்ய இருக்கிறோம், இந்த சமூகத்திலே, இந்த சமூகத்தின் பார்வையில் இருந்து இது போன்ற இழிவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது சாத்தியமா என்கிற ஒரு தாழ்வு மனமான மனநிலைக்கு அவர்கள் வந்து விடுகிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, நாம் முதலில் இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இது போன்ற பருவ காலங்களில் நமக்கு தேவை என்ன, நமது வளர்ச்சிக்கு என்ன தேவை இருக்கிறது, நமது கல்வி வளர்ச்சிக்கு, நமது வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு, நமது குடும்பத்தின் வளர்ச்சிக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பது குறித்து உண்டான சிந்தனைகள் நமது இளைஞர்களுக்கு தேவையாக இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட பாரம்பரியத்தை உருவாக்கியவர்கள் தான் சங்கைக்குரிய இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய தாய்மார்கள். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஹலீஃபாக்களும் மஹிம்மாக்களும் அவர்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து திடீரென உருவானவர்கள் அல்ல. சிறுபிராயத்திலிருந்து, குழந்தை பிராயத்திலிருந்து அவர்களுக்கு போதிக்க வேண்டிய, அவர்களுக்கு தேவையான விஷயங்களை அவ்வப்போது சொல்லிக் கொடுத்து அதிலே கவனப்படுத்தியதனுடைய விளைவுகள் தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இமாம்கள் பெருமக்கள். முஹம்மது பின் இத்ரீஸ் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய வாழ்வு அது நமக்கு எவ்வளவு பெரிய படிப்பனையாக அமைந்திருக்கிறது. ஹரம் ஷரீஃபிலே அமர்ந்து பாடம் நடத்தி கொண்டிருப்பார்களா? நோன்பு காலங்கள், ரமலானுடைய காலங்களிலே பாடம் நடத்தி கொண்டிருப்பார்களா? பகல் நேரத்திலே இடையிடையே தண்ணீர் குடித்துக் கொண்டிருப்பார்கள். பார்ப்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? ரமலானுடைய காலம், பரதான நோன்பு நோக்க வேண்டிய கட்டம், பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பெரிய பெரிய ஹதீஸ் கிதாபுகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இடையிடையே தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, நோன்பு கூட கடமையாகாத ஒரு வயது, ஒரு பத்து வயது நிரம்பிய ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் ஹதீஸ் பாடங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நோன்பு கடமை இல்லை, தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமாக இவ்வளவு சிறுபிராயத்தில் அபாரமான ஒரு அறிவாற்றல்களை பெற்றிருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையான செய்திகளை அவ்வப்போது கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய வாழ்க்கை, அவர்கள் இந்த ஷாஃபி மதுஹபினுடைய மிகப்பெரிய சட்டமேதையாக திகழ்ந்தார்கள் என்று சொன்னால் அதற்காக வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள். ஒரு சமூகத்தின் தேவை என்ன என்பதை தாய்மார்கள் சிந்தித்ததனுடைய விளைவுதான். நாளைய சமூகத்தினுடைய வளர்ச்சிகள் எதை நோக்கி செல்ல வேண்டும் என்பதை எந்த பிராயத்திலே தீர்மானிக்க வேண்டும், எந்த பருவத்தில் நாம் தீர்மானிக்க வேண்டும், நமது பிள்ளைகள் எந்த பாதையில் பயணித்தால் இந்த இலக்கை அடைவார்கள் என்கிற ஒரு தெளிவான திட்டமிடுதல் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தேவையாக இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, சொத்துக்கள் தேவைதான், காசு பணங்கள் தேவைதான், அது மாத்திரமே நமக்கு நோக்கமல்ல. நமது பிள்ளைக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் என்ன, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவாற்றல்கள் என்ன, இவர்களுடைய அறிவை எந்த அளவுக்கு இந்த சமூகம் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்கிற ஒரு சிந்தனையோடு நாம் அவர்களை பார்க்கிற போது இது போன்ற வெற்றியாளர்களை உருவாக்க முடியும் அல்லவா? தொடர்ந்து நாம் சமூகத்திற்கு நாம் சொல்லிக்கொண்டே தான் வருகிறோம், தொடர்ந்து நாம் இது போன்ற செய்திகளை பகிர்ந்து கொண்டே தான் வருகிறோம். ஆனால் அதில் நாம் ஏற்படுத்தக்கூடிய சில கவனக்குறைவுகளும் அதில் நாம் பார்க்கக்கூடிய இருக்கக்கூடிய சில அலட்சியங்களும் தான் இது போன்ற இழப்புகள் நமது பிள்ளைகளுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஆக நமது வாழ்க்கையில் நமது பிள்ளைகள் எதிர்காலத்தில் அவர்கள் சிறந்து விளங்க வேண்டும், ஒரு ஒரு ஊரை வழிநடத்த வேண்டும், ஒரு ஜமாத்திற்கு பொறுப்பெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்வில் இரண்டு முகங்கள் இருக்கவே கூடாது.
வளரும் பிராயத்தில், இளமை பிராயத்தில் ஒரு வாழ்க்கை ஒரு முகம், அதற்கு பிறகு வளர்ந்த பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் மறுமுகம் என்ற நிலைகள் இருக்கக்கூடாது. நமது பிள்ளைகள் என்றைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒழுக்க பண்புள்ளவர்களாக, ஒழுக்க சீலர்களாக, பத்தினித்தனம் உள்ளவர்களாக, ஹலால் ஹராம்களை பேணி நடக்கக்கூடியவர்களாக, எமது பிள்ளைகள் யாரும் கை நீட்டி அவர்களுடைய பருவத்தை குறைத்து குறித்து குறை கூறக்கூடிய கூடாத ஒரு சூழலில் நமது பிள்ளைகள் உருவாக வேண்டும் என்கிற திட்டங்கள் நமக்கு தேவையாக இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, வளரும் பிராயத்தில் இப்படியெல்லாம் இருந்தார், வாலிப பருவத்தில் இவர் செய்த சேட்டைகள் இப்படியெல்லாம் இருந்தது என்று ஒருவரால் விமர்சனம் செய்யக்கூடிய நிலையில் நமது இளைஞர்களுடைய வாழ்க்கை இரண்டு முகங்களாக அமைந்து விடக்கூடாது. வாழ்க்கை முழுவதும் அவர்கள் கையெடுக்கக்கூடிய அத்துணை பொறுப்புகளிலும் எதிர்காலத்தில் அவர்களுடைய நேர்மைகள் அதற்கு சாட்சியாக அமைந்திருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தானே அவர்கள் சாட்சியாக முன்வைத்தார்கள். தான் ஒரு நபி, தான் ஒரு இறை தூதர் என்பதற்கான சாட்சியாக நாற்பது ஆண்டு கால அந்த வாழ்க்கையைத்தான் அவர்கள் முன்வைத்தார்கள். ஃபகத் லபித்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன். நான் உங்களிடத்திலே தான் வாழ்ந்திருக்கிறேன். எல்லா ப-, ப-, பருவத்திலும், குழந்தை பருவத்திலிருந்து இளமை பருவத்திலிருந்து எல்லா பருவத்திலும் நான் உங்களோடு தான் வாழ்ந்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்காவது தவறுகளை கண்டதுண்டா? என் வாழ்க்கையில் என்றைக்காவது நீங்கள் நான் பொய் சொல்லி பார்த்ததுண்டா? என் வார்த்தைகளில் பொய் இருக்கிறதா? என் செயல்பாடுகள் யாருக்காவது அக்கிரமம் நடந்திருக்கிறதா? யாருக்கேனும் நான் அநீதி இழைத்திருக்கிறேனா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையை தான் அவர்கள் ஆதாரமாக முன்வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படித்தான் நமது வாழ்க்கையில் வளரக்கூடிய இளைஞர்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் தொடக்கம் முதல் அவர்கள் சமூகத்தின் எதிர்காலத்தில் ஜொலிக்கக்கூடியவர்களாக ஆகிற வரைக்கும் எல்லா கட்டத்திலும் சிறந்த ஒழுக்க சீலர்களாக அவர்கள் வளர்ந்து வர வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களே, அதுதான் நமக்கு முக்கிய லட்சியம், முக்கிய இலக்காக நாம் அமைந்து கொண்டு நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய மிகச்சிறந்த அறிவியலாளர்கள் நமக்கு கிடைப்பார்கள், மிகச்சிறந்த சிந்தனையாளர்கள் நமக்கு கிடைப்பார்கள், மிகச்சிறந்த வழிகாட்டுதல்கள் அவர்கள் மூலமாக இந்த சமூகம் பெற்றுக்கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சங்கைக்குரிய பெருமக்களாக இந்த பருவம், இந்த பிராயத்தில் நாம் எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள் நமது பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளை, உன்னதமான வாழ்க்கைகளை தீர்மானிப்பதற்கு அது உதவுகிறது. ரப்புல் ஆலமீன் நாம் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. வளரும் இளைஞர்கள், வளரும் இதை போன்ற பிராயத்தில் உள்ளவர்கள் அவர்களுடைய சிந்தனைகள் அழகாக ஆகுவதற்கும் அவர்களுடைய திட்டங்கள் நிறைவேறுவதற்கும் மனதைரியத்தோடும் நல்ல ஒரு திடகாத்திரத்தோடும் ஆரோக்கியத்தோடும் அவர்கள் வளர்ந்து இந்த சமூகத்திற்கு பல்வேறு விதமான சேவை சேவைகளை முன்னெடுக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் வளரும் சமுதாயத்திற்கு தந்து மிகச்சிறந்த ஒரு உன்னத அந்தஸ்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.